நம்ம டோனியும் பிரின்சஸ் எறும்பும் ரொம்ப ஹாப்பியாக காட்டுக்குள்ளே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பிரின்சஸ்க்கு திடீர்னு ஒரு ஞாபகம் வந்தது. டோனி டோனி, நம்ம இந்த காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு அபூர்வ விதை இருக்கான், அதை நம்ம சாப்பிட்டோம்னா அவன் நம்ம எறும்பு இனத்துக்கே கடைசி ஆறு முடிய பசியே வராது. நம்ம எறும்பு உணவுக்காக நம்ம இனமெல்லாம் தேடி அலையணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட நம்ம டோனி ராஜா எறும்புக்கு, ஆஹா என்ன திடீர்னு இப்படி ஒரு பிட்ட போறாளே, அப்படி ஒரு விதையை இந்த காட்டுக்குள்ளே எங்கே தேடுவோம் அப்படின்ட்டு சரி போறேன்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சஸ் மனம் இல்லாமல் நம்ம டோனி எறும்பு மறுபடியும் மறுபடியும் நான் இங்கேயே இருக்கேன் பிரின்சஸ், என்னை காட்டுக்குள்ளே போக சொல்லாத அப்படின்னு சொல்லுது. ஆனால் பிரின்சஸ் ஒரே பிடிவாதமா, எனக்கு தெரியாது, நீ அந்த விதையை நீ கொண்டே வந்தே ஆகணும், அப்போதான் நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லி கட்டளை போடுறாங்க. உடனே நம்ம ராஜா டோனி ரொம்ப கவலையோட போகிறாங்க. கடைசி காடு மேடு மலையெல்லாம் அலைகிறாங்க. அப்படிப்பட்ட விதையே நம்ம டோனி கண்ணில் தெரியல. அப்போ டோனியோட ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் காட்டுக்குள்ளே நம்ம டோனியை காணாரா, டோனி எப்போ விதையை எடுத்துகிட்டு வர போகிறாரு அப்படின்னு கவலையோட எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம டோனி என்ன செய்கிறாரு, கடைசி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் வந்து தன்னுடைய நான் போயிட்டு விதையை தேடிட்டு வரேன்னு பிரியா விட அனுப்பிட்டு போகிறாரு. திடீர்னு பார்த்தா டோனி வந்து நிற்கிறாரு. உடனே பிரின்சஸ்க்கு ஆச்சரியம், என்ன நான் சொன்ன விதை அந்த அபூர்வ விதை நீ எடுத்துட்டு வந்துட்டியா அப்படின்னு. உடனே நம்ம டோனியோட ஃப்ரெண்ட்ஸு வந்து ஆமாம் ராணி எடுத்துட்டு வந்துட்டார் நம்ம டோனி அப்படின்ட்டு சந்தோஷமா சொல்கிறாங்க. உடனே டோனி அந்த விதையெல்லாம் செஞ்சிருக்காரு, நல்லா நீட்டாக ஒரு இதில் சுற்றி இலையில சுற்றி அதை காமிக்கிறாரு. இதை பார்த்த எறும்பு இனமெல்லாம் சந்தோஷத்தில் ஆரவாரமாக நம்ம டோனியை பாராட்டுறாங்க. உடனே அப்படியே டோனிக்கு பெருமை தாங்கலை, அப்படியே என் பிரின்சஸ்ஸு டோனியை புகழ்ந்து தள்ளுறாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் எங்க என்னடா நீ கொண்டு வந்த விதையை காமின்னு பிரின்சஸ் கேட்குறாங்க. ராஜா இது விதையா என்னன்னு தெரியல, காமிப்போம் அப்படின்ட்டு யோசனையோட நம்ம பிரின்சஸ் கிட்ட கொண்டு வந்த அந்த விதையை காமிக்கிறாங்க. காமிச்சோனையும் ஆஹா அப்படின்ட்டு நம்ம டோனியை சுற்றி எல்லாம் ஆட்டம் ஆட்டமா சந்தோஷமா இருக்காங்க. அப்போ இதை பார்த்த பிரின்சஸ்க்கு சந்தோஷம், விதையை வாங்கணும்னு, ஆஹா எவ்வளோ பெரிய விதை, இதை நம்ம எறும்பு இனமெல்லாம் சாப்பிட்டு மிச்சம் இருக்கும் போல, அடடா நம்ம டோனிக்கு எவ்வளோ அறிவு, எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லி டோனிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஸ்மெல் பண்ணோடனே திடீர்னு நம்ம பிரின்சஸ்க்கு ஐடியா வந்துருச்சு. இது விதை இல்லை, இது ஒரு பாறை வகையை சேர்ந்தது, இது ஒரு பாறை, நீ கஷ்டப்பட்டு தேடி ஒரு பாறையில கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பிரின்சஸ் நம்ம ராஜாவை திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நம்ம டோனி ராஜாவுக்கு ஆஹா இவ்வளோ கஷ்டப்பட்டு வீணாயிடுச்சே நம்ம முயற்சி அப்படின்னு நம்ம அந்த பாறையை நம்ம பிரின்சஸ் கையில் கொடுத்துட்டு மறுபடியும் காட்டுக்கு போகிறாங்க தேடி. அப்போ திடீர்னு நம்ம டோனிக்கு ஒரு ஆபத்து காட்டுக்குள்ள. இதை சற்றும் எதிர்பார்க்காத டோனிக்கு பெரும் பயமாயிடுச்சு. எப்படா அப்படி தப்பிப்போம், மறுபடியும் இந்த விதையை எடுத்துகிட்டு போய் நம்ம பிரின்சஸ் கிட்ட நல்ல பேர் எடுப்போம் அப்படின்னு யோசிக்கிறார். ஆனால் இந்த ஆபத்துலேருந்து டோனியால் தப்பிக்கவே முடியல. அடுத்த எபிசோடு.